மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். W W W dot Paramporul foundation dot in.
தவெக அவங்களோட ரெண்டாவது மாநில மாநாடை வெற்றிகரமாக மதுரையில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. மக்களுக்கான அரசியலை, மக்கள் பிரச்சனைகளை இந்த கூட்டத்தில் விஜய் பேசினாரா பேசலையா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விவாதம் எழுந்திருக்கு. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட விஷயங்கள் விஜயை சுத்தி தான் அரசியல் ஃபுல்லாவே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் விஜயின் அரசியல், விஜயின் பேச்சை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. அவரின் தொண்டர்கள் எதிர்பார்த்தது போல, மக்கள் எதிர்பார்த்தது போல விஜயின் பேச்சு அமைஞ்சிருந்துச்சா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை அமையுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் விஜயை சுத்தி எல்லாருமே வைக்கிறாங்க. ஆனா விஜய் எப்படிப்பட்ட அரசியல் நகர்வுகளை எடுத்துட்டு இருக்காரு அப்படின்றத இந்த மாநாட்டின் வாயிலாக எல்லாத்துக்குமே நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. தவெக அப்படின்னாலே அதை சுத்தி நிறைய விமர்சனங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா விஜய் அப்படின்ற அந்த மூன்று எழுத்து தான். கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவரை சுத்தி எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்படுது அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்போம். அப்படி முதல் மாநில மாநாடு ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே இந்த மாநாடு வந்து வெற்றிகரமா நடக்காது, இதுக்கு வந்து மழை வந்து குறுக்கிட்டுரும், இவர் வந்து விஜய் வந்து பேச மாட்டாரு, பேச தெரியாது, இவருக்கு என்ன அரசியல் தெரியும், இவரெல்லாம் மாநாடை நடத்திடுவார் அப்படின்னு முதல் மாநாட்டில் சொன்னாங்க. அதையும் தவிடுபொடியாக்கி வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாங்க. இப்ப ரெண்டாவது மாநில மாநாடுல என்ன ஒரு விஷயம்னா, முதல் மாநாடுக்காவது உங்களுக்கு அதிக அளவுல கால அவகாசம் இருந்தது. ஆனா ரெண்டாவது மாநாடுக்கு உங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாநாடு வந்து தேதி தள்ளி போகுமே தவிர, ஆனா இவங்க முன்கூட்டியே ஒரு ஏழு நாள் முன்னாடியே இந்த மாநாடை நடத்தி முடிச்சாங்க. காரணம், விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால காவல்துறையோட சப்போர்ட் இருக்காது அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு ஆறு நாள் ஏழு நாள் முன்னாடி இந்த மாநாடை நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ விஜய் அப்படின்ற ஒரு நபரை சுற்றி தான் இந்த ஒட்டுமொத்த அரசியலுமே திரும்பி பார்க்கப்படுது. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல இவர் கட்சியை துவங்கினாரு. ஏன்னா இவர் அரசியல் பேசுவார் படத்துல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு அரசியல் கட்சியா உருவெடுப்பாரா அப்படின்றது எண்ணற்ற கேள்விகளை உருவாக்குச்சு. யாருமே கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாநாட்டின் மூலமாக முதல் மாநாட்டில் கூட விஜய் வந்து அவருடைய கட்சி எதற்கு தொடங்கப்பட்டது, கொள்கை எதிரியாரு, அரசியல் எதிரியாரு, இதெல்லாம் தான் பேசினாரு. ஆனா இந்த மாநாட்டுல தன்னை சுத்தி என்ன நடக்குது, எப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாங்க, யாருக்கு என்ன பதிலடி கொடுக்கணும் அப்படின்றத பொதுவான முறையில விஜய் வந்து ரொம்ப கண்ணியமா பேசினது. உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய பார்வை இழுத்துருக்கு. ஏன்னா அவரை சுத்தி என்னென்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியுதா தெரியலன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு தவறான பாதையில போறாரு, யாரோ அவரை வந்து தப்பா கைட் பண்றாங்க, இந்த மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்காது அப்படின்லாம் எண்ணற்ற விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் அவரை நோக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதற்கு பல தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து சரியான பாதையில தான் போறாரு, எல்லாரும் விஜயை பார்த்து பயப்படுறாங்க, அதுதான் மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு. ஆனா விஜயோட பேச்சு எப்படி அமைஞ்சிருந்ததுன்னா, அவர் மக்களுக்கான அரசியல், அவர் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் கடந்து அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் தான் உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவரை சுத்தி என்ன எல்லாரும் பேசுறாங்க, எப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாங்கன்றத ரொம்ப உற்று நோக்குறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றத அந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்குற வகையில அவரோட பேச்சு அமைஞ்சிருந்தது. முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்றாருன்னா, தன்னைத்தானே ஒரு சிங்கம்னு சொல்றாரு. சிங்கம் எப்பயுமே காட்டுல இருந்து தனியா தான் வெளியில வரும். அப்படி ஒருவேளை தனியா வந்தாலும் அது வேட்டைக்கு தான் வரும். நான் அது போல வேட்டைக்கு தான் வந்திருக்கேன். அதே போல என்னதான் சிங்கம் கூட்டத்தோட இருந்தாலும் அது தனித்தன்மையோட தனித்துவமா தெரியும். என்னைக்குமே வந்து சிங்கம் வந்து ஒரு மரணம் அடைஞ்ச ஒரு உயிரினத்தை தொடாது. சிங்கம் வந்து எப்பயுமே ஒரு வீரமான ஒரு மிருகமாக தான் இருக்கும். அப்படிதான் நாமன்றதை சொல்லாம சொன்னாரு. இந்த மெசேஜ் அவர் யாருக்கு சொன்னார் அப்படின்னு ஏகப்பட்ட விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ரொம்ப யதார்த்தமா கேஷுவலா சொல்லுவாங்க இல்லையா, எங்க விஜய் எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் வச்சு என்னங்க பண்ண போறாரு, அவருக்கு என்னங்க அரசியல் தெரியும், இப்படியெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம், டிவி டிபேட்ஸ்ல பார்த்திருப்போம், யூடியூப் சேனல்ஸ்ல பார்த்திருப்போம். இது எல்லாத்தையுமே மேடையில சொல்றாரு. அதுல முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கிறாருன்னா, இவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, என்ன அவரே ஆரம்பிக்கல, அவரே வர பயந்துட்டாரு அப்படின்னு இன்டைரக்டா யாரையோ சொல்றாரு. நமக்கு தெரியுது அது யாரை சொல்றாருன்னு. ஐயா ரஜினிகாந்த் தான் சொன்னாருன்னு விவாதம் ஏற்பட்டுச்சு. ஆனா அவர் யாரை சொன்னாரோ ரெண்டாவது. ஆனா எப்படி வந்து பிறரை கை காமிச்சு இவங்களே வரல விஜய் வந்துருவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அரசியல் கட்சியை நம்ம துவக்கணும். அதே போல அரசியல் கட்சியை துவக்கினா மட்டும் பத்தாது, மாநாடெல்லாம் நடத்தி முடிக்க முடியுமா, புஸ்ஸி ஆனந்த பக்கத்தில் வச்சுக்கலாம் ஒரு மாநாடை நடத்திடுவாரான்னு கேட்டாங்க. மழை வரும்னு சொன்னாங்க, மழை குறுக்கிடும் சொன்னாங்க, என் கூட இருக்கிறவங்களே அப்பெல்லாம் பேசினாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம வந்து வெற்றிகரமாக அந்த மாநாடை நடத்தி முடிச்சோம். என்னை பத்தி பேசுற எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நம்மளை நோக்கி வரக்கூடிய எதிர்குரல் எல்லாத்தையும் நான் காதிலே வாங்கிக்கிறது இல்லை, நம்ம எப்பயுமே மக்களின் குரலை நோக்கி தான் நம்ம பயணம் செய்வோம் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு மெச்சூர்டா பேசியிருக்காரு. ஏன்னா அவர் நினைச்சிருந்தாருன்னா, இந்த கட்சி தலைவர் இப்படி சொன்னாரு அப்படின்னு அதுக்கு ஒரு பதிலடி, அந்த கட்சி தலைவர் இதை சொன்னாரு அப்படின்னு அதற்கு ஒரு பதிலடி, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவர் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒரு புதுமையான அரசியலா இருந்துச்சு. என்னன்னா, எப்ப பார்த்தாலும் குற்றம் சொல்லிட்டு நீ என்ன சரியா நான் என்ன சரியா இப்படிப்பட்ட அரசியல் இல்லாம தன்னுடைய இலக்கு என்ன அப்படின்றதுல ரொம்ப தெளிவா விஜய் இருக்கிறார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் இம்ப்ரெசிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு. அது என்ன சொன்னார்னா, எல்லாருமே கட்சியை ஆரம்பிச்சு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் மனசுல போய் சேரணும். ஆனா நமக்கு ஒரு பிளஸ் என்னன்னா, நம்ம ஏற்கனவே எல்லார் வீட்லையும் போய் சேர்ந்துட்டோம். அதாவது என்ன சொல்றாருன்னா, நான் ஆல்ரெடி வந்து வீட்டின் செல்ல பிள்ளையாக தமிழ்நாடு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டேன், அதனால அதுக்கப்புறம் தான் நான் கட்சியை துவங்கியிருக்கேன். என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, உங்களை மாதிரி நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் ரொம்ப ஈஸியாக போயிடுவேன், எனக்கு ஆல்ரெடி எனக்கு ட்ராக் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க மக்கள் அப்படின்ற அளவில் தான் அவர் பேச்சு அமைஞ்சிருக்கு. இதுல இந்த மாநாட்டுக்கு வந்து இவர் பேசின விஷயங்கள்லாம் நம்ம கடந்து இந்த மாநாடுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது அப்படின்றத மதுரை மண் மக்களுமே சொல்றாங்க. இருக்கக்கூடிய நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அரசியல் விமர்சகர்கள், ஒரு சில நலம் விரும்பிகள் எல்லாருமே சொல்றாங்க, விஜய்க்கு வந்து அவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த வாடகைக்கு எடுக்கக்கூடிய சேர் கூட அவருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிளஸ் வந்து டூரிஸ்ட் பஸ் இந்த மாதிரி சங்கத்துலலாம் சொல்லி வேனு பஸ் எல்லாம் யாரும் கொடுக்காதீங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம மாநாடுக்கு போகலாம், நாங்களாம் வர்றோம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு எங்கள் பஸ்ஸை உங்களுக்கு தர முடியாது, எங்களுக்கு மேல இடத்துல இருந்து நிறைய ப்ரெஷர் வருது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பல இடத்துல டோல்கேட்ல வந்து மறிச்சு நிப்பாட்டியிருக்காங்க, கூட்டம் ரொம்ப நெரிசலாக இருக்குது, அதனால வந்து உங்களை அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் கடந்து கூட தந்தி டிவி கொடுத்த ரிப்போர்ட் படி கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேல நபர்கள் வந்து அரங்கத்துக்குள்ளேயுமே வெளியிலையுமே இருந்ததா சொல்லப்படுது அந்த மைதானத்துக்குள்ள. இதையெல்லாம் கடந்தும் கூட மக்கள் வந்து அவருக்கு வந்து தொண்டர்கள்னு சொல்ல முடியாதுங்க, தொண்டர்கள் மட்டும்தான் அவரை பார்க்க வந்தாங்கன்னு பார்த்தா எவ்வளவோ பெண்கள். இவர் சொல்லியிருக்காரு தயவு செய்து வந்து குழந்தைங்களை வச்சுட்டுலாம் வராதீங்கன்னு. ஆனால் குழந்தைங்களை வச்சுட்டுமே விஜயை பார்க்கணும் வந்திருக்காங்க. இதற்கு எல்லாரும் விமர்சனம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க விஜய் ஒரு நடிகருங்க, அதுக்காக அவரை பார்க்க வந்திருக்காங்க. சரிதான், உண்மைதான், ஒரு நடிகர் தான், அவரை பார்க்க வருவாங்க. ஆனா அவரை பார்க்க வரணும் அப்படின்னா எவ்வளவோ இடங்கள்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கு, எவ்வளவோ ஷூட்டிங் அவர் போயிருக்காரு, அந்த இடத்துலலாம் போயிருக்கலாம். ஆனா இந்த மாநாட்டில் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வெயிலுக்குள்ள வந்து இத்தனை நபர்களை கடந்து அவர் அவரை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி எதற்கு பார்க்க வந்தாங்கன்னா, ஏற்கனவே விஜய் வந்து ஒரு கெரிஸ்மேட்டிக் ஒரு பர்சனா, ஒரு ஆக்டரா அவர் ரீச் ஆயிட்டாரு. இப்போ ஒரு அரசியலுக்கு வர்றாரு. என்ன அவரே சொல்றாரு பாருங்களேன், நான் மத்தவங்கள போல மார்க்கெட் போயிட்டு அடைக்கலம் தேடி நான் அரசியலுக்கு வரல, மக்கள் நலனுக்காக தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. நீங்க எதுக்குங்க அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்கறாங்கன்னா, நான் நன்றி கடனுக்காக வரேன், என் மக்கள் என்னை உயரத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் என்னை வந்து ராஜாவாக்கி அழகு பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு நான் இன் ரிட்டர்ன் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, அப்ப நான் அரசியல்ன்றதை கையில் எடுத்து இப்போ மக்கள் சேவைக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இவர் பேசின அரசியல் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. ஆனா அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துல ரொம்ப அழகா பிரிச்சு பிரிச்சு பேசிட்டாரு. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சும்மா பே போனது வந்ததெல்லாம் பேசாம இவரோட தேவை என்ன, எதற்காக அரசியலுக்கு வந்தாரு, அரசியலை இவரை எதிர்ப்பவர்களுக்கு இவர் என்ன சொல்ல வர்றாரு, குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவை சும்மா வெளுத்து வாங்கிட்டாரு லெஃப்ட் அண்ட் ரைட்டு. எல்லாரும் சொல்றாங்க திமுகவை இவ்வளவு விமர்சனம் பண்ணக்கூடிய விஜய் ஏன் அதிமுகவை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு? அதிமுகவை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ஆட்சியில இருக்கிறது அதிமுக அப்படின்னா அவர் அதிமுக தான் விமர்சனம் பண்ணி பேசுவாரு. ஆனா இப்ப இருக்கிறது திமுக. அப்ப திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா விஜய் வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல பேசுறாரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு. ஆனா உறுதியான முறையில அவர் கண்டிப்பா ஒரு கேம் சேஞ்சரா இருப்பார்ல, அதை யாரும் மறுக்க முடியாது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் கூட நிறைய பேர் டிராவல் பண்ணவும் இப்ப மீடியால பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லயும் சரி, இல்ல வந்து சின்ன வயசுல இருந்து அவர் கூட டிராவல் பண்ணவங்க, அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஆழம் பார்க்காம இறங்க மாட்டாரு. ஒரு விஷயத்துக்குள்ள அவர் வந்து இன்வால்வ் ஆகுறாருன்னா அந்த விஷயத்துல வந்து நூறு சதவீதம் ஜெயிக்கணும்னு நினைப்பாரு. அது வந்து அவர் போடக்கூடிய டான்ஸ் ஸ்டெப்ஸ்ல இருந்தும் சரி, இல்ல படம் சூஸ் பண்றதுல இருந்தும் சரி, எல்லாத்துலயுமே. அப்ப அரசியல் கட்சி துவங்குறதுக்கு முன்பாகவே அவர் எல்லா பிளாட்ஃபார்மையும் போட்டுட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை நிரூபிக்கிற விதமா தான் விஜய் என்ன பண்ணாருன்னா, நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காதீங்க, இங்க இருக்கிற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறிடுமான்னு எல்லாரும் கேட்கறாங்க, இது வெறும் கூட்டம் இல்லை, இது ஓட்டா மாறும், இது ஓட்டா மாறி திமுக ஆட்சிக்கு வேட்டா மாறும் அப்படின்னு ரொம்ப ரைமிங்ல அழகா பேசினாரு. அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, விஜய் வந்து இந்த கூட்டத்தை மட்டும் நம்பி இருக்கிறாருன்னு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க, அதையும் தாண்டி நம்ம நிறைய வேலையை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்துரைச்சாரு. இது எதிர்கட்சிகளுக்கு உண்மையிலே மிகப்பெரிய அளவுல புளிய கரைச்சிருக்குன்றது இல்ல, எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அதை தாண்டி இன்னொரு ஒரு ஷாக்கை கொடுத்தாரு, அங்கிருந்த தொண்டர்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நான் அறிவிக்க போறேன் மதுரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஷாக்கு, என்னடா அதுக்குள்ள வேட்பாளர்களை அறிவிக்கிறாரு, அந்த அளவுக்கு சூஸ் பண்ணி வச்சுட்டாருன்னு. மதுரை கிழக்குன்னு சொல்லிட்டு விஜய் அப்படின்ட்டாரு. எல்லாருக்கும் ஸ்டன்னிங், ஒரே ஷாக்கு. உண்மையிலே மதுரையில விஜய் போட்டியிட போறாரு, ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து மதுரையில தான் போட்டியிட போறாருன்னு அப்படி ஒரு தகவல் வந்துச்சு. உண்மையிலே விஜய் இங்க தான் போட்டியிடுறாரோ அப்படின்னு தோணுச்சு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, எல்லா ஊர்லயும் விஜய் விஜய்ங்கிறாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையுமே போட்டியிட போறது விஜய் தான், அப்படி நினைச்சுதான் நீங்க வாக்கு செலுத்தணும், அப்படி இருந்தாதான் அது சரியா இருக்கும், விஜயின் முகம் தான் பிராண்டுன்னு அவரே சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுதுன்னா, விஜயோட ஸ்ட்ரென்த் என்னன்ற ஒரு உறுதியா தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பீப்புள் சப்போர்ட் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதை அவ்வளவு தூரம் வெளிப்படையா சொல்ல முடியுது. ஆனா அவர் நினைச்சிருந்தாருன்னா இதை திமிரா பேசியிருக்கலாம், கர்வமா பேசியிருக்கலாம். ஆனா அவர் ரொம்ப உரிமையா அன்பா தான் பேசியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, முதல் மாநில மாநாட்டிலேயே அந்த ரேம்ப் வாக் ஒன்று பண்ணாரு. அப்ப வந்து அவரோட தொண்டர்கள் வந்து கையை சேர்க்கிறது ஒரு அவங்களுக்கு, ஏன்னா அவங்க வந்திருக்காங்க இல்லையா, இவரை பார்க்கணும்னு வந்தவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்குன்றது இவர் ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு. இந்த ரெண்டாவது மாநாட்டிலுமே ஒரு மிகப்பெரிய ரேம்ப் வச்சிருந்தாங்க. ஆனா இது வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில ரொம்ப உயரமாகவும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ரொம்ப எளிதாக கடக்கிற முடியாத அளவுக்கு தான் அவங்க வச்சிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி விஜயை வந்து ரொம்ப அன்போடு நெகிழ்ச்சியோடு அந்த ரேம்ப் வாக் பண்ணக்கூடிய இடத்துல ஏறி நிறைய தொண்டர்கள் வந்து அவரை வழிமறிச்சாங்க. இதுல என்ன ரொம்ப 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 பெருமையான விஷயம்னா, ஒரு இடத்துல கூட விஜய் வந்து முகம் சுளிக்கல. அவர் நடிச்சாருன்னே வச்சுப்போமே, எல்லாரும் சொல்றாங்க அதெல்லாம் இல்லைங்க, விஜய் வந்து வந்து கூட்டத்துக்குலாம் தாங்க மாட்டாரு, கூட்ட நெரிசலுக்குலாம் போக மாட்டாரு, தொண்டர்களுக்குள்ள போய் வெளியிலலாம் வந்துருவாரா, மக்களை சந்திப்பாரா, இப்பெல்லாம் கேட்டாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்காம, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர் வந்தப்பையும் கூட ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்கல. அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான பண்பும் அழகும். அத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர் கூட இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாருமே தடுக்கிறாங்க, தொண்டர்களை தள்ளி விடுறாங்க. இவர் உடனடியா போய் சொல்றாரு, தள்ளாதீங்க தள்ளாதீங்க, நீங்க எல்லாரும் ஏன் பின்னாடி வாங்க, என்னோட பாதுகாப்பு தானே, நீங்க பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு தள்ளுறாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப தொண்டர்கள் வரவும் அவரை சூழ்ந்த அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் ரொம்ப பத்திரமா கூட்டிட்டு போனாங்க. எல்லார்கிட்டையும் போயிட்டு கொஞ்சம் ஜோஷ் ஆயிட்டாரு, கொஞ்சம் நல்லா உற்சாகமாகி என்ன பண்ணிட்டாரு, துண்டு எடுத்து தலையில கட்டிட்டு நடந்து வந்துகிட்டே இருந்தாரு. அந்த நேரத்தில் அவருக்கு புதிதாக அமைக்கப்பட்ட அந்த பாடலுமே ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பதிலடியை கொடுத்தாரு. அதை பதிலடின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. என்னை நீங்க விமர்சனம் பண்ணிக்கங்க, ஆனா நான் அதை காதிலே வாங்கிக்க மாட்டேன், நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, எனக்கு அது தேவையில்லை, என்னோட வேலை வந்து மக்களுக்கான அரசியல், நான் மக்களை நோக்கி தான் பயணம் செய்ய போறேன், குறிப்பா இதுக்கு அடுத்து நான் மக்களோட மட்டும்தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எதற்கான ஒரு பதிலடினா, மக்கள் கிட்டே போக மாட்டாரு, பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க மாட்டாரு, வெளியில வந்தா கூட்டம் வந்துரும் போக மாட்டாரு அப்படின்னாங்க. இப்போ மாநாடை முடிச்சிட்டாரு. இதுக்கு அடுத்து மக்கள் சந்திப்புக்கு அவர் ஏற்பாடு இருக்குன்றத சொல்லாம சொல்லிட்டாரு. இவர் வந்து மிகப்பெரிய பீப்புள் சப்போர்ட் உள்ள ஒரு நல்ல ஒரு லீடர் அப்ப மாறிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டர் இருந்திருக்காரு. அப்ப இவர் வந்து திமுக அட்டாக் பண்ணி பேசும்போது அது எந்த அளவுக்கு வெகுஜன மக்களை போய் சேரும் அப்படின்றத பார்க்கப்படுது இல்ல. இவர் உண்மையிலேயே திமுகவை அவங்க பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாத்தையுமே சுட்டி காமிச்சாரு. குடும்ப அரசியல் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியா ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக நீங்க பாஜகவோட ரகசிய உறவு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு அடி அடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக பேரையும் சொல்லாம, எடப்பாடி பழனிசாமி பேரையும் சொல்லாம இன்னொருத்தவங்க வந்து நேரடியாகவே கூட்டணி வச்சிருக்காங்க. நான் உங்க ரெண்டு பேர் போல அடிமை கூட்டணி வைக்கிறதுக்கு நான் விருப்பப்படல, நான் தனியாவே சிங்கம் போல இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல நிறைய தற்கூரிகள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் பாருங்க அதிமுக பேரையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, காங்கிரஸ் பேரையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் அதிமுக பேரை சொல்ற அளவுக்கு அவர் கீழே போகல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேரை உச்சரிக்கிற அளவுக்கு விஜயோட தரமுன்னு இறங்கி போகல. இது நம்பர் ஒன்னு. ரெண்டாவது விஷயம், காங்கிரஸ் இப்ப ஆட்சியிலேயே இல்ல, காங்கிரஸ் எங்க இருக்குன்னே தெரியல, அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்னே நமக்கு தெரியல. அதை தமிழ்நாட்டில் ஒட்ட வச்சிட்டு இருக்கிறது இந்த திமுக தான். அதனாலதான் திமுக ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்றாரு. இவரோட இன்னொரு ஒரு மெச்சூரிட்டி பாருங்க, இவர் எந்த இடத்துலயுமே ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்றாரு. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அவருக்கும் விஜய்க்கும் தான் போட்டி அப்படின்னு மீடியா எவ்வளவோ ட்ரை பண்ணுச்சு, பில்டப் பண்ணுச்சு. ஆனா விஜய் ஒரு இடத்துல கூட அந்த ஸ்பேஸ் கொடுக்கல. தொடர்ச்சியா இவர் நரேந்திர மோடியையும் மு க ஸ்டாலினையும் மட்டும்தான் விமர்சனம் பண்றாரு. அப்ப என்னன்னா தன்னோட அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இவங்க ரெண்டு பேர் விஷயத்துலயுமே ரொம்ப கிளியரா இருக்காரு. பொத்தாம் பொதுவா மத்தவங்க போல மத்திய அரசு வந்து தமிழ்நாடுக்கு வஞ்சிச்சிருச்சு, தமிழ்நாட்டுக்கு நல்லதே செய்யல அப்படின்னு அவர் பொத்தாம் பொதுவா சொல்ல ரெண்டு விஷயத்த ரொம்ப ஆழமா குரல் எழுப்புறாரு. ஒண்ணு வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க, இது ரெண்டும் வந்து அடித்தட்டு பிரச்சனையா இப்ப இருக்கு, இதை நீங்க சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு ரொம்ப அழகா ரொம்ப மெச்சூர்டான பாலிடிக்ஸ் அவர் முன் வச்சாரு. ஸ்டாலின் வந்து எப்ப பார்த்தாலும் சொல்றாரு, நான் வந்து அப்பா அப்பான்னு, அங்கிள் நான் சொல்றது உங்களுக்கு கேக்குது அங்கிள், நீங்க நல்ல ஆட்சியா கொடுத்திருக்கீங்க, நீங்க ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொன்னது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொண்டர்களையுமே சொல்ல வச்சாரு. இந்த ஆட்சி எப்படி இருக்கு, நல்லாவா இருக்குன்னு கேட்டா அவங்க இல்ல இல்லன்றாங்க, மோசமான ஆட்சின்றாங்க. அதை கை காட்டி சொல்றாரு ஸ்டாலின் அங்கிள், இது உங்களுக்கு கேக்குதா, உங்களுக்கு வைக்க போறேன் வேட்டு, நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்னு பகிரங்கமா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காரு. எல்லாருக்குமே என்ன ஆச்சரியம்னா, விஜய் பேசவே மாட்டார்னு சொன்னாங்க. ஆனா பேசவே மாட்டார்னு சொன்னதுக்கு மொத்தமா நான் இப்படியெல்லாம் பேசுவேன் அப்படின்னு களத்தில் நிரூபிச்சுட்டே இருக்கிறாரு. இனி வரக்கூடிய அரசியல் நகர்வுகள் எல்லாமே தவெக இல்லாம நகராது அப்படின்றத ஆழமா பதிவு செஞ்சுட்டு போயிருக்காரு. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப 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 தெளிவா மூவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, விஜயோட கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாத்துறது மட்டும்தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி, நீங்க நினைக்காதீங்க, அதையும் தாண்டி நிறைய வேலைகளை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றாரு, கூட்டணியில் வரக்கூடியவர்களுக்கு உறுதியான முறையில ஆட்சியில் பங்களிப்பு வழங்கப்படும். உடனே எல்லாரும் கேட்பாங்க, யார் கூட்டணி வருவா, யார் கூட்டணி போவான்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, சஸ்பென்ஸோடய காத்திருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏதேனும் வந்து அண்டர் கிரவுண்ட்ல வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ, ஏன்னா இப்ப தெரிஞ்சுட்டு அந்த கூட்டணியை உடைக்கிறது கூட வேலை நடக்கலாம். அதனால என்ன பண்றாருன்னா, இவர் ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உறுதியான முறையில இவர் பண்ணக்கூடிய அரசியல் ரொம்ப அழகான அரசியலா தான் இருக்கு. இத்தனை பேர் விமர்சனம் பண்ணியும் கூட ஒருவரையுமே தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்ணாம அவர்களின் தவறுகளை மட்டும்தான் சுட்டி காட்டிட்டு இருக்காருன்றது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். இதுல குறிப்பா அதிகமா விமர்சனத்துக்கு ஆளாக்கப்படுறது யாருன்னா, விஜயையும் தாண்டி அவருடைய தொண்டர்கள். அவருடைய தொண்டர்கள் தான் எல்லாருமே அடமொழி வச்சு கிண்டல் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. உங்களுடைய தலைவர் வந்து ரொம்ப பொறுப்பா, ரொம்ப கண்ணியமா, ரொம்ப நாகரிகமா பார்த்து பார்த்து வார்த்தைகளை பதிவு பண்றாரு. அப்படி இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தலைவனுக்கு அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்க தொண்டர்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப பக்குவம் அடைஞ்சிட்டே போகணும். ஏன்னா இப்போ நீங்க எல்லாருமே ரசிகர்களா இருந்து தொண்டர்களா மாறி இருக்கீங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு அசைவும் நகர்வும் மிகப்பெரிய பேச்சு பொருளா மாறும், அது மிகப்பெரிய விவாதத்துக்கு உட்படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், விஜய் எந்த வழியில போறாரோ அதன் வழியில அவருக்கு நீங்க பெருமை சேர்க்கிற வழியில தான் நீங்க எல்லா வேலையுமே செய்யணுமே தவிர அவருக்கு ஒரு இடத்துல கூட சிறுமை பண்ற படுத்துற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா வேகமா நடைபோடக்கூடிய அவரின் அரசியல் வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு லேக் இருக்கும். அந்த மாதிரி வேலைகளை அவருடைய தொண்டர்கள் பண்ணாம தொண்டர்கள் ரொம்ப பக்குவமா நடந்துகிட்டா அது விஜய் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும்ன்றது என்னுடைய அன்பான கருத்து. இது வந்து உடனே விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே சுத்தமா வந்து பக்குவமே இல்லையா அப்படின்னு கிடையாது. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தையும் தினமும் கத்துக்க தான் போறாங்க. அது அரசியல் ஆகட்டும் இல்லை வாழ்க்கையில் ஆகட்டும். அது போல விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே உங்களை நீங்களே செதுக்கிக்கணும். எப்படி உங்களுடைய தலைவன் வந்து நடிகனா இருந்து இப்போ தலைவனா தன்னை முயற்சி மாத்தி மாத்தி முயற்சி பண்ணிட்டே இருக்காரோ அதே போல நீங்க எல்லாருமே முழுமையா தொண்டர்களா மாறினாதான், ஏன்னா நீங்க எல்லாருமே நாளைக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்க போறவங்க. இதுக்கு முன்னாடி விஜய் வந்து ஒரு நடிகரா இருந்தாரு. அவருக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல ஆரம்பிச்சு அவரை ரசிச்சீங்க, கொண்டாடினீங்க, அன்பா இருந்தீங்க, அவரை வந்து தூக்கி உச்சத்துல வச்சீங்க. ஆனா இப்போ அவர் ஒரு தலைவனா மாறி இருக்காரு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய தலைவனுக்கு அவரின் தொண்டர்கள் அவரின் தலைவருக்கு மிகப்பெரிய பெருமை சேர்க்கும் விதமாக தான் எல்லா நகர்வுகளையுமே செய்யணும். அதுதான் அவருடைய அரசியல் கட்சிக்கும் நல்லது, அவரின் தொண்டர்களுக்கும் நல்லது. இதுல பல பேர் சொல்றாங்க விஜயோட கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வந்து இன்னும் வந்து ஒரு பக்குவப்படலை. என்ன காரணம்னா அவங்க வந்து சேரெல்லாம் உடைச்சிடுறாங்க, அதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. அதுல ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் இருக்கு. அது என்ன உண்மை அப்படின்னா, விஜயோட கட்சி தொண்டர்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்சம் சேர் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்துடுறாங்க. அப்ப ரெண்டு லட்சம் பேர் வரும்போது என்னதுன்னா கூட்ட நெரிசல் ஏற்படுது. கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சேதமாயிருது. இது உடனே சேரை தூக்கி எரிஞ்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் மீடியால ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஏன்னா மீடியாவோட வேலை அதுதான். விஜய் வந்து எந்த அளவுக்கு டவுன் பண்ணி காலி பண்ணணுமோ அந்த வேலையை மீடியாவும் செய்யும், அவரை பார்த்து அச்சக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்ணும். இப்போ ஒரு சில கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, டிஎம்கே ஏடிஎம்கே தான் எங்களோட பிரதான எதிரி அப்படின்னு சொன்ன கட்சிகள் எல்லாருமே இப்போ என்ன பண்றாங்கன்னா விஜய் தான் எங்களோட எதிரி அப்படின்னு டைவர்ட் ஆயிட்டாங்க. அப்ப என்னன்னா இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, உங்களோட இலக்கை நீங்க வந்து வேற பக்கம் திருப்புறீங்க, திசை திருப்புறீங்க அப்படின்றது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், விஜயை பார்த்து இந்த அளவுக்கு எல்லாருமே அலறல் சத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்வது போல உண்மையிலே கதறல் சத்தம் கொஞ்சம் அதிகமாக தான் கேட்குது. எனவே மக்களுக்கு வந்து நீங்க உண்மையிலே நல்லது செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா எல்லாருமே மக்களை நோக்கி பயணம் செய்யுங்க. நல்லவர்கள் யாரோ அவங்களை வந்து மக்கள் தேர்வு செய்ய போறாங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கே வாய்ப்பு திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப புதிதாக வரக்கூடிய கட்சிகளுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா? உறுதியான முறையில் வாய்ப்பு கொடுப்பாங்க. விஜய் சொல்வது போல அவர் ஏற்கனவே எல்லார் வீட்லையும் மனசுல போய் இடம் பிடிச்சிட்டாரு. ஆனா ஒரு அரசியல்வாதியை இடம் பிடிக்கிறதுக்கு இது பத்தாது. இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் களத்துல வந்து பேசணும், மக்களை சந்திக்கணும், இன்னும் மக்களுக்காக நிறைய விஷயங்களை குரல் கொடுக்கணும், அறிக்கை இதெல்லாம் தாண்டி அவர் இன்னும் மக்களோட களத்துல இருக்கணும். ஏன்னா அவர் கூட்டத்துக்கு அஞ்சுற மாதிரிலாம் தெரியல. ஏன்னா அப்படி பார்த்தா இவ்வளவு பெரிய மாநாட்டுக்குள்ள வந்து நடந்து போயிட்டு இத்தனை கூட்ட நெரிசல்லாம் வெளியில போனாருன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஆனா அவர் எல்லாத்துக்கும் தயார் நிலையில தான் இருக்கிறாரு. ஒருவேளை இவர்கள் சொல்வது போல விஜய் வந்து கூட்டத்துக்குள்ளெல்லாம் வரமாட்டாரு, மக்களை நோக்கிலாம் வரமாட்டாரு அப்படின்னா அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சதே கிட்டத்தட்ட அடுத்த பத்து வருஷத்துக்கு பிளான் வச்சுட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே மக்கள் வந்து விஜய் ஏத்துப்பாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை தான், இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா காசு பணம் எதுவுமே கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னா அதை நம்ம ரொம்ப எளிதாக எடுத்துக்க முடியாது. விஜய்க்கு வந்து இங்க வந்த கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்த கூட்டம் ஓட்டா மாறாது. ஆனா வந்த கூட்டத்துல பாதி ஓட்டா மாறினா கூட அது எதிர்கட்சிகளுக்கு வேட்டாயிரும்னு அவருமே சொல்லியிருக்காரு. விஜயின் இந்த மாநாடு மிகப்பெரிய திருப்பு முனையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அமையுமா என்பதை மக்களின் கையில் தான் இருக்கிறது. மக்கள் எப்படிப்பட்ட முடிவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய்க்கு கொடுக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.